thangapoove, ஒரு தேவதை வந்தது என் வழிதானே.
ஹே ரியா குட்டி ஸ்கூலுக்கு ரெடி ஆயாச்சு. என் பொண்ணு தலையெல்லாம் சீவி யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு புது ஸ்கூல் பேக் எல்லாம் மாட்டி எவ்வளவு அழகா ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டா. என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
அப்பா, எனக்கு பிங்க் கலர் ட்ரெஸ் தான் வேணும். இந்த கலர் ட்ரெஸ் பிடிக்கவே இல்லப்பா.
ஐயோடி அம்மோ, இது யூனிஃபார்ம்டா. யூனிஃபார்ம் இந்த கலர்ல தான் இருக்கும். ஸ்கூலுக்கு போகும்போது யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் போகணும்.
அப்பா, எனக்கு இந்த கலர் யூனிஃபார்ம் பிடிக்கவே இல்லப்பா. எனக்கு யூனிஃபார்ம் பிங்க் கலர்ல வாங்கலாம்.
டேய் அம்மோ, நீ கேக்குற எல்லாமே அப்பா செய்வேங்கிறதுக்காக ஸ்கூல் யூனிஃபார்ம் கலர் எல்லாம் அப்பாவால மாத்த முடியாதுடா. அதுக்கு அப்பா தான் இனி தனியா ஒரு ஸ்கூல் கட்டணும்.
நம்ம ஸ்கூல் கட்டலாப்பா.
டேய் அம்மோ, உனக்காக அப்பா அது மட்டும் தான்டா பண்ணல.
அப்பா ப்ளீஸ் பா, நம்ம ஸ்கூல் கட்டலாம்.
டேய் செல்லம், அப்பா டாக்டர்டா, நம்ம ஏன்டா ஸ்கூல் கட்டணும்?
ஏன்னா அப்பாவோட ஸ்கூலா இருந்தா டீச்சர் பாப்பாவை அடிக்க மாட்டாங்கல்ல, அதான்.
டேய் அம்மோ, இல்லாட்டியும் டீச்சர் உன்னை அடிக்கலாம் மாட்டாங்கடா.
இல்லப்பா, டீச்சரு பாப்பாவை அடிச்சுவாங்க. பாப்பாக்கு பயமா இருக்கு. பாப்பா ஸ்கூல் போக மாட்டா.
டேய் அம்மோ, என்னடா திரும்பியும் முதல்ல இருந்து வர?
அப்பா, எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கலப்பா. எனக்கு பயமா இருக்கு. டீச்சரு பாப்பாவை அடிச்சுவாங்க.
அம்மோ, டீச்சர் அடிப்பாங்கன்னு யார் சொன்னா? அப்படிலாம் டீச்சர் அடிக்க மாட்டாங்கடா.
இல்ல, அடிச்சுவாங்க. பாப்பா வீடியோல பார்த்தேன்.
வீடியோல பாத்தியா? ஐயோடி அம்மோ, போன்ல அதெல்லாம் சும்மா வருதுடா. அந்த மாதிரி எல்லாம் ஒன்னும் டீச்சர் அடிக்க மாட்டாங்க. அதுலயும் பெரிய பிள்ளைங்க குறும்பு பண்ணாதான் டீச்சர் அடிப்பாங்க. பாப்பா மாதிரி குட்டி பிள்ளைங்களை எல்லாம் டீச்சர் அடிக்கவே மாட்டாங்க.
அப்பனா குட்டி பிள்ளைங்க குடும்பம் பண்ணுனா டீச்சர் அடிக்க மாட்டாங்களா?
இல்லடா அம்மோ, குட்டி பிள்ளைங்க குறும்பு பண்ணாலும் டீச்சர் அடிக்கலாம் மாட்டாங்க.
இல்லப்பா, பாப்பாவை டீச்சர் அடிச்சுவாங்க. பாப்பாக்கு பயமா இருக்கு.
அம்மோ, அதான் அப்பா சொல்றேன்ல டீச்சர் அடிக்க மாட்டாங்கன்னு. சரி, அப்படியே பாப்பாவை டீச்சர் அடிச்சா பாப்பா வந்து அப்பா கிட்ட சொல்லு, அப்பா டீச்சர் அடிச்சிடுறேன்.
நிஜமா அப்பா டீச்சர் அடிச்சுவீங்களா?
என்ன அடிக்காம என் பொண்ணு மேல கை வச்சா அது யாரா இருந்தாலும் சரி அப்பா சும்மா விடுவனா? அவங்கள அப்பா அடிச்சிட மாட்டேன்.
அப்பா.
அடி அம்மோ, அப்பாவோட தங்கம் இல்ல, இங்க வா. ரியா குட்டி குட் கேர்ள்ல, இப்படி எல்லாம் அடம் பிடிக்காம சமத்தா ஸ்கூலுக்கு போவேன்னு தானே அப்பா கிட்ட சொன்னேன். இங்க பாருடாமோ, ஸ்கூல்ல உன்னை யாரும் அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. டீச்சர் எல்லாம் உன்கிட்ட ஜாலியா தான் பேசுவாங்க. அது நீ இன்னி வரைக்கும் ஸ்கூலுக்கு போகல, அதனாலதான் உனக்கு தெரியல. நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போய் பாரு, அப்பதான் ஸ்கூல்ல எல்லாரும் எவ்வளவு ஜாலியா பேசுவாங்கன்னு தெரியும். அது மட்டும் இல்ல, இங்க பாப்பாக்கு விளையாடுறதுக்கு தீரன் மட்டும் தானே இருக்கான். ஆனா ஸ்கூல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. எல்லாரோடையும் பாப்பா ஜாலியா விளையாடலாம்.
எல்லார் கூடயும் விளையாடலாமா? அப்பா படிக்க வேண்டாமாப்பா?
படிக்கணும் தான். ஆனா படிக்கிறதெல்லாம் இப்ப உடனே எல்லாம் படிக்க சொல்ல மாட்டாங்க அம்மோ. அதெல்லாம் மெதுவா தான் படிக்க வைப்பாங்க. இப்ப ஜாலியா விளையாட தான் வைப்பாங்க. என் அம்மு குட்டி இன்னைக்கு மட்டும் சமத்தா ஸ்கூலுக்கு போய் பாரேன், அப்பதான் அங்க எவ்வளவு ஜாலியா இருக்குன்னு உனக்கு தெரியும். நீ வேணா பாரு, இன்னைக்கு பாப்பா ஸ்கூல் முடிச்சு வந்ததும் நீயே என்கிட்ட வந்து, அப்பா இன்னைக்கு ஸ்கூல்ல ரொம்ப ஜாலியா இருந்துச்சு, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சது, நாங்க ஜாலியா விளையாண்டோம், பாப்பாக்கு ஸ்கூல் போக ரொம்ப பிடிச்சிருக்கு, இனிமே பாப்பா டெய்லியும் ஸ்கூலுக்கு போவேன்னு நீயே சொல்லுவ.
சொல்ல மாட்டேன், பாப்பாக்கு ஸ்கூல் போக பிடிக்காது.
டேய் அம்மா, அது நீ இப்ப இப்படிதான் சொல்லுவ. ஆனா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாரு, பாப்பாக்கு கண்டிப்பா ஸ்கூல் போக பிடிக்கும். அப்பா தானே சொல்றேன். அப்பா எது சொன்னாலும் சரியா இருக்கும்ல?
ஆமா.
அப்போ அப்பா பேச்ச கேட்டு என் அம்முக்குட்டி சம்மத்தை இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வருவியா, வந்ததுக்கு அப்புறம் ஸ்கூல் பிடிச்சிருக்கா இல்லையான்னு அப்புறம் பாப்பா அப்பா கிட்ட சொல்லு, சரியா?
சரிப்பா. கி, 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 கி. அப்பா இங்க பாருங்க, ஆதிக்குட்டி தனியாவே நடந்து நடந்து வந்துட்டான்.
டேய் அம்மா, அவன் நடந்து வரலடா, தவழ்ந்து வந்திருக்கான்.
ஆமாப்பா, தவக்கி வந்துட்டான்.
ஆமா செல்லம், அவன் தான் தவழ ஆரம்பிச்சிட்டான்ல. உன் அம்மா அவனை அங்க படுக்க வச்சுட்டு போயிருப்பா. நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்க சத்தம் கேட்டு அவன் மெல்லமா தவழ்ந்து தவழ்ந்து இங்க வந்திருப்பான். டேய் ஆதி, என்னடா உன் அக்கா எப்படி ஸ்கூலுக்கு ரெடி ஆகுறான்னு பார்க்க வந்தியா?
டேய் ஆதிக்குட்டா, அக்கா ஸ்கூல் போறேனே. அப்பா ஆதி சொல்லுடா, அக்கா ஸ்கூல் போவாத, என் கூட விளையாட சொல்லுடா.
டேய் அம்மு, ஆதி அப்படி சொல்லலடா, அக்கா அழகா ஸ்கூலுக்கு ரெடி ஆகி போற, நானும் வரேன்னு சொல்றான்.
அப்படியே சொல்லுடா.
ஆமா அம்மு, நீ ஸ்கூலுக்கு போனா அழமாட்டான், அவன் சமத்தா இருப்பான். நீ சமத்தா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா போதும்.
டேய் ஆதிக்குட்டா, அக்கா ஸ்கூல் போயிட்டு வாடா. நீ அழுவாம வீட்டிலே பொம்மை வச்சு விளையாண்டு சரியா? அக்கா ஸ்கூல் போயிட்டு வாடா, டாடா. டேய் ஆதிக்குட்டா, அழுவாதடா, அக்கா ஸ்கூலுக்கு தான் போறேன். அக்கா ஸ்கூல் போயிட்டு சாயந்தரமா வந்துடுவேன். வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம். டேய், ஏன்டா அழுவுற? அழுவாத, அக்கா ஸ்கூல் போறேன்னு சொன்னனால அழுவுறியா? அப்பா ஸ்கூல் போட சொன்னா ஆதிக்குட்டா அழுவுடா, நான் ஸ்கூல் போக மாட்டேன்.
டேய் அம்மு, அவன் அதுக்காகலாம் அழல, அவன் வேற எதுக்காவது அழுவானா இருக்கும். டேய் ஆதி, ஏன்டா அழுற, இங்க வா.
இல்லப்பா, ஆதிக்குட்டா ஸ்கூல் போடதா அழுவுடா.
நான் ஸ்கூல் போக மாட்டேன். பாவம் அவன், நான் அவ கூட தான் விளையாண்டுவேன். நான் ஸ்கூல் போக மாட்டேன்ப்பா.
ஐயோ இல்லடா மாமா, அதுக்காகலாம் அழல. டேய் ஆதி, ஏன்டா நானே இப்பதான்டா உன் அக்காவை ஸ்கூல் போறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நீ அழுது அதையும் கெடுத்து விட்டுறாதடா.
இல்லப்பா, ஆதி கூட்ட அழுவுடா, நான் ஸ்கூல் போக மாட்டேன். ஆதி கூட்ட அழுவாத, அக்கா உன்னை விட்டு ஸ்கூல் போக மாட்டேன். அக்கா உன் கூடவே தான் விளையாண்டுவேன். அழுவாத.
ஐயோ போச்சு, ஐஷு வேற எப்படியாவது ரியாவை சமாதானம் பண்ணி ஸ்கூலுக்கு போறதுக்கு ரெடி பண்ணி வைங்கன்னு சொன்னான். நானும் என்னெல்லாமோ பேசி ஸ்கூலுக்கு போற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சேன். அதுக்குள்ள இந்த ஆதி வந்து அழுது எல்லாத்தையும் கெடுத்து விட்டானே. இப்ப ஐஷு வந்தா இவ ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு நிக்கிறத பார்த்தா என்ன கொல்ல போறா.
அழுவாதடா, அதான் அக்கா ஸ்கூல் போக மாட்டேன் சொன்னிட்டல்ல, உன் கூட தான் விளையாடுவேன். அழுவாத.
எங்க ரியாவை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்டீங்களா?
ஐஷு, அது ஸ்கூலுக்கு ரெடியெல்லாம் பண்ணிட்டேன். ஆனா
ஆனா என்ன, அதான் ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு அழகா ரெடி ஆயிட்டாளே. அப்புறம் அவளுக்கு ஸ்நாக்ஸ், வாட்டர் பாட்டில் எல்லாம் நானும் பேக் பண்ணிட்டேன். சரி வாங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துடலாம்.
அம்மா, ஸ்கூல் போக மாட்டேன்.
ஸ்கூலுக்கு போக மாட்டியா? ஏன் இவ்வளவு நாள் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்த. அப்புறம் யூனிகார்ன் பேக் வாங்கி கொடுத்தாதான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொன்னேன், அதையும் அப்பா வாங்கி கொடுத்துட்டாரு. அப்புறம் யூனிகார்ன் வாட்டர் பாட்டில் தான் வேணும், யூனிகார்ன் டிஃபன் பாக்ஸ் தான் வேணும்னு கேட்டா அதையும் அப்பா வாங்கி கொடுத்துட்டாரு. இன்னும் ஏன் ஸ்கூல் போக மாட்டேங்கிற? இன்னும் என்ன வேணும் உனக்கு?
அம்மா, குட்டி தம்பி கிட்ட நான் ஸ்கூல் போட சொன்னப்போ அவ போவாத சொல்லி அழுவுடா. நான் ஸ்கூல் போனா அவ பாவம், அவக்கு விளையாட யாருமே இல்ல, அவ அழுவா. நான் எனக்கு தம்பியை விட்டு ஸ்கூல் போக மாட்டேன்.
என்னங்க இது?
எனக்கு தெரியாது. நான் என் பொண்ணு அழகா ஸ்கூலுக்கு போற மாதிரி எல்லாம் சொல்லி ரெடி பண்ணி தான் வச்சிருந்தேன். உன் பையன் தான் இடையில வந்து அழுது எல்லாத்தையும் கெடுத்து விட்டான். அவன்கிட்டயே கேளு.
ரியா, அதெல்லாம் ஒன்றும் அவன் அழ மாட்டான். நீ ஸ்கூலுக்கு போயிட்டா அவனை பார்த்துக்க தான் அம்மா இருக்கேன்ல, அம்மா பார்த்துக்குவேன். நீ ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வந்து அவன் கூட விளையாடலாம். நீ ஸ்கூலுக்கு கிளம்பு முதல்ல.
இல்ல, போக மாட்டேன். என் தம்பி அழுவுடா. என் தம்பியை விட்டு நான் ஸ்கூல் போக மாட்டேன். யாரு கூட்டா நீ அழுவாத, அக்கா உன்னை விட்டு ஸ்கூல் போக மாட்டேன். அக்கா உன் கூட தான் இருப்பேன்.
ஏங்க என்னங்க நீங்க, உங்க பொண்ணு ஸ்கூல் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா, நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க.
நான் என்ன பண்றது? என் பொண்ணெல்லாம் அடம் பிடிக்காம ஸ்கூலுக்கு போறேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. உன் பையன் வந்து அழுததுனாலதான் இப்ப அவளும் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சு அழுதுகிட்டு இருக்கா.
ஆமா ஆமா, ஆதி அழலானா மட்டும் அப்படியே உங்க பொண்ணு ஸ்கூலுக்கு போறதுக்கு நல்லா சிரிச்சுக்கிட்டே ரெடி ஆயிருப்பா. எப்படா ஏதாவது காரணம் கிடைக்கும் ஸ்கூலுக்கு போகாம இருக்கலாம் தான் உங்க பொண்ணு காத்துக்கிட்டு இருந்தா. இப்ப ஆதி அழுததும் அவளுக்கு அதே சாக்கா போச்சு. அதையே வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா உங்க பொண்ணு.
ஏய், நீ என்னடி என் பொண்ணே குறை சொல்லிக்கிட்டு இருக்க? அவ எவ்வளவு சமத்தா ஸ்கூலுக்கு போறதுக்காக யூனிஃபார்ம் போட்டு ரெடியானா தெரியுமா? எல்லாம் உன் பையனால வர்றது. டி ஆதி, வர வர உனக்கு சேட்டை அதிகமாயிருச்சுடா.
எங்க என் பையனை ஏதாவது சொன்னீங்கன்னா எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்கோங்க. உங்க பொண்ணு தான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா. முதல்ல அவளை திட்டி ஸ்கூலுக்கு கிளப்புற வழியை பாருங்க.
ஏய், என் பொண்ணெல்லாம் சமத்தா ஸ்கூலுக்கு கிளம்பிடுவா. உன் பையன் அழுததுனால தாண்டி இப்ப அவ்வளவு அழுதுகிட்டு இருக்கா. முதல்ல உன் பையனை அந்த பக்கமா தூக்கிட்டு போ.
அவன் சின்ன குழந்தைங்க, அவன் அழுதா உங்க பொண்ணுக்கு ஸ்கூலுக்கு போற வயசாயிருச்சுல, முதல்ல அவளை சமாதானம் பண்ணி நீங்க அவளை முதல்ல ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போங்க.
யாரிக்குட்டா, அப்பாவும் அம்மாவும் சண்டை போடாங்க. அப்போ அக்கா ஸ்கூல் போக வேண்டாம். அப்ப நம்ம ரெண்டு பேரும் அந்த பக்கமா போய் விளையாண்டலாமா? சரி வா, அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டு முடிக்க வரைக்கும் நம்ம ஜாலியா விளையாடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.